வணக்கம் மக்களே, இந்த வாரத்தோட எவிக்ஷன் லிஸ்ட் பாத்தீங்கன்னா யாரு போனாலும் சந்தோஷம் தான்டா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த நாமினேஷன் லிஸ்டே வந்து இருக்கு. அதுல கடைசியா இருக்கிறவங்க ஓகே தாங்கிற மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க. பட் இருந்தாலுமே வார வாரம் வந்து பாத்தீங்கன்னா மக்களோட கனவை கனவாவே ஆக்கிடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வாரமும் அந்த மாதிரி ஒரு விஷயம் தான் நடக்கும் போது யார் எவிக்ட் ஆக போறா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வெளியில கசிஞ்சிட்டு இருக்கு. ஸோ அந்த பத்தின டீட்டெயில், ஓட்டிங் எந்த லெவல்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் வந்து பார்க்க போறோம். ஸோ அதுக்கு மட்டும் சேனலை புதுசா பாக்குறீங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு மோட்டிவேட்டா இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ஓட்டிங் லிஸ்ட் வந்து சொல்லிடுறேன். ஸோ அதுக்கப்புறம் யார் எவிக்ட் ஆக போறா அப்படின்னு வந்து கன்ஃபார்ம் பண்ணி சொல்லிடுறேன். சரியா? முதல்ல வந்து பாத்தீங்கன்னா பவித்ரா ஜனனி தான் இருக்காங்க. கிட்டத்தட்ட 85,000 ஓட்டுகள் வந்து இருக்காங்க. ஸோ மொத்த கண்டஸ்டன்ஸ், அதாவது ராணுவ, ஆனந்தி, முத்துக்குமாரன் எல்லா கண்டஸ்டன்ஸோட ஓட்டு சேர்த்து விழுகிறதுனால பவித்ரா ஜனனி வந்து பாத்தீங்கன்னா முதல் இடத்துல 85,473 ஓட்டுகள் இருக்காங்க. சௌந்தர்யா சிங்கிள் ஃபேன், சௌந்தர்யாவோட ஃபேன்ஸ் ஓட்டு அண்ட் இவங்க அது யாரு பிஆர் ஓட்ஸ் எல்லாம் சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு 76,335 இடத்துல இரண்டாவது இடத்துல இருக்காங்க. மூன்றாவது இடத்துல ஜாக்லின் 37,011 ஓட்டுகள். நான்காவது இடத்துல அருண். அருணுக்கும் ஜாக்லினுக்கும் தான் பயங்கர போட்டி. அநேகமா அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா அருண் மூணாவது இடத்துக்கு போயிருப்பாரு. விஜய் டிவியும் சேர்ந்து பாத்தீங்கன்னா அருண் பிரசாத் பிஆர் டீமா ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால இன்னொரு ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அருண் பிரசாத் மூன்றாவது இடத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இப்போதைக்கு மூன்றாவது இடத்துல ஜாக்லின் 37,000 ஓட்டு, நான்காவது இடத்துல அருண் 36,000 ஓட்டுகள்ல இருக்காரு, 36,400 ஓட்டுகள்ல இருக்காரு. ஐந்தாவது இடத்துல அன்சிதா 32,136 ஓட்டுகள்ல இருக்காங்க. ஆறாவது இடத்துல ரயானு 30,240 ஓட்டு. ஏழாவது இடத்துல சத்யா 29,900 ஓட்டுல இருக்காப்ல. ரயானுக்கும் சத்யாவுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 1000 ஓட்டுகள், 1000 ஓட்டுகள் 100 ஓட்டுகள் தான் வந்து பாத்தீங்கன்னா டிஃபரன்ஸ்ல இருக்கு. அதே மாதிரி எட்டாவது இடத்துல வந்து பாத்தீங்கன்னா விஜய் விஷால் 29,000 ஓட்டுகள்ல இருக்காப்ல. ஒன்பதாவது இடத்துல தர்சிகா. கப்பிள்ஸ் கோல் வந்து கடைசியில உட்காந்து ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா விஜய் விஷால் முடிவு பண்ணிட்டாப்ல. பகல்லாம் நான் கண்டென்ட் கொடுக்க மாட்டேனா, அர்த்த ராத்திரில மட்டும் தான் நான் கண்டென்ட் கொடுப்பேன்னு கட்டி பிடிக்கிறது, அப்படி பண்றது இப்படி பண்றது கண்டென்ட் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காப்ல. பட் நம்ம எதிர்பார்த்தது என்ன, விஜய் விஷால் தர்சிகா வெளில போனோம் அப்படிங்கிறதா. சோ மூணாவது ஒரு ஆள் ஆப்ஷன்ல இருந்தாப்ல சத்யாங்கிறவரு. ஆனா சத்யாவோட ஓடு ஆடியன்ஸ் போல்ல வந்து பாத்தீங்கன்னா அன்அபிஷியல் ஓட்டிங்ல மேலதான் இருக்கு. பட் அபிஷியலா வந்து பாத்தீங்கன்னா சத்யாவை தான் எவிக் பண்ண பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வாரம் கண்டிப்பா சத்யா வந்து வெளில போயிடுவாரு அப்படிங்கிறதா. சோ கூட அடிஷனல் ஆஃபரா தர்சிகா போறாங்களா விஷால் போறாங்களாங்கிறது ஒண்ணுதான். இந்த ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் தான் வெளில போறாங்க. தர்சிகா இல்லைன்னா விஷால், ரெண்டு பேரும் யாராவது ஒருத்தர் தான் போவாங்க. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இந்த வீக் வந்து ரெண்டு மேல்ஸா இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். விஷாலும் தர்சிகா, விஷாலும் சத்யாவையும் தூக்குறது வாய்ப்புகள் நிறைய இருக்கு. தர்சிகா தூக்க மாட்டாங்க அப்படிங்கிறதா. எதனாலனா ஆல்ரெடி பொண்ணுங்க அதிகமா போயிட்டாங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பாத்தீங்கன்னா இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா பாய்ஸ் டீம்ல தான் ரெண்டு பேரும் தூக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. யாரு வெளில போனா நல்லது? சத்யா போனாலும் நல்லதுதான். பட் இந்த ஓட்டிங் படி போனா ரெண்டு கப்புள்ஸ் வெளில போனா நல்லா இருக்கும். ஒருவேளை இப்படி யோசிக்கிறாங்களா, இப்ப விஷால வெளில அனுப்பிட்டா தர்சிகாவோட கேம் நல்லா இருக்குங்கிறதுனால தர்சிகா வச்சுட்டு விஷாலையும் சத்யாவும் வெளில அனுப்ப பிளான் பண்றாங்களான்னு தெரியல. ஸோ அதை பத்தி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட்ல போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்றேன். Thanks for வாட்சிங். பை.